கனாலத்துக்கு பிறகு இந்த பிஸ்னஸ் பார்ட்னரோட போகிறேன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்ட்னரோட போகிறேன். அவர் தமிழ் தான், அவருக்கு பேர் நிக். தமிழ்நாட்டு தமிழ் ஆள்.
ஹலோ.
எனக்கு ஒரு சிரிப்பான ஒரு கதை ஒன்று வந்தது நிக். இந்த சந்தியில் தானே எங்களோட ஆஃபீஸ், முந்தி பழைய ஆஃபீஸ். அப்போ அலெக்ஸ் ஒரு நாள் சொன்னான், எங்கே கோட்டை போட்டுட்டு வாரு. எனக்கு ரியல் எஸ்டேட் தொடங்கும் போது கோட் போட்டு போகிறது எனக்கு பெரிய கம்ஃபர்டபுளாக இருக்குது இல்லை. அப்போ கோட்டை போட்டு வா, கோட்டை போட்டு வா, சரியா. அப்போ நிக் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறபடியாக பெருசாக கதைக்க மாட்டேன். அப்போ நான் சொன்னேன், காலையில் வீட்டை பிள்ளைகளுக்கு அப்பா, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட், அப்புறம் வெளியில் கோட்டை போட்டு கொண்டு வந்தால் ஒரு பிஸ்னஸ்காரன் ஆயிடுவேன், எனக்கு அது சரிப்பட்டு வராதுண்டு. அப்போ அவன் சொன்னான், எனக்கு நான் அவ்வளோ பேரை பார்த்துட்டேன், கோட்டை போட்டின்னு சொல்லி சொன்னான், நடிகன் தான் நடிக்க வேண்டியான், வெளியில் ரோட்டுக்கு வந்துட்டியன்டான்னு சொல்லி சொன்னான். அப்போ பிறகு எனக்கு ஒரே கோட்டு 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 கோட்டுன்னு ஒரே கேட்பான், காண்ற நேரம் எல்லாம் கேட்பான் கோட்டு கதை. பிறகு கடைசியாக நான் ஒரு நாள் சொன்னேன், இங்கே பாரு 5 கோட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், 5 நாளும் போட்டுட்டு பாரு என்று. அப்படித்தான் இன்னைக்கு கனாலத்துக்கு பிறகு நண்பர்களே ஒரு வீடு காட்ட போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம் ரியல் எஸ்டேட் அலுவலாக. அப்போ எனக்கு இந்த கோட்டு சூட்டு போட்டு பார்க்குற வேலை வந்து சரிப்பட்டு வார பெருசாக பிடிக்கிறீங்களா காலையில். அதான் எனக்கு என்ன இதுதான் கட்ச், அதில் கட்ச் என்ன சொல்ல வந்தேன்னா, அப்போ எனக்கே சிரிப்பாக இருந்தது. அடே, காலையில் மாடு மேய்க்கிறேன், மத்தியானம் மேலே போகிற பின்னேரம் கோட்டு சூட்டு போட்டு கொண்டு வெளில என்னப்பா, இதுதான் மனுஷ வாழ்க்கை என்ன.